அதாவது ஒரு பெரிய ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு இளம் இயக்குனரோட சேர்ந்தாங்கன்னா அது வேற லெவலில் ஒரு படமாக இருக்கும். அதற்கு பல உதாரணம் நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம super star rajinikanth கூட நம்ம இயக்குனர் பா ரஞ்சித் முதல் முறையாக சேரும்போது எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சது தான். அதே மாதிரி தான் கார்த்திக் சுப்புராஜ் ரஜினியோட ரசிகன்னு சொல்ல விட ரஜினியோட வெறியன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு இயக்குனர் வெறித்தனமாக ரஜினியை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து பண்ண படம் தான் பேட்டை. ஸோ அந்த படம் எவ்வளோ பெரிய வெற்றின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக நம்ம nelson. நெல்சனும் பார்த்தீங்கன்னா super star rajinikanthோட வெறித்தனமான ஒரு ரசிகர். அவரும் பார்த்தீங்கன்னா ரஜினிக்காகவே நம்ம jailerல வந்து பார்த்து பார்த்து ரசிகர்கள் என்னென்ன ரியாக்ஷன்ஸ்க்கெல்லாம் ரசிப்பாங்க, என்னென்ன மூமெண்ட்டுக்கெல்லாம் கிளாப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அட்டகாசமாக கிளாப்ஸ் வாங்கினார் nelson அவர்கள். ஸோ இப்படி இளம் இயக்குநர்கள் ரஜினி கூட சேர்ந்தாங்கன்னா அந்த படம் ஒரு வேற லெவல் படமாக இருக்குது. கமர்ஷியலாகவும் அந்த படங்கள் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகுது. இப்போ நம்ம super star rajinikanth ஒரு இளம் இயக்குனரை சந்திச்சிருக்காரு. ஸோ அந்த ஃபோட்டோ வெளி வந்த உடனே பார்த்தீங்கன்னா இவரை தான் அடுத்த பட இயக்குனர், super star rajinikanthஐ வச்சு இவர் தான் இயக்க போறாரு அப்படின்னு தகவல் இருக்கு. சரி, யாருப்பா அந்த இயக்குனர் அப்படின்னு கேட்டால் உரியடி அப்படிங்கிற ஒரே படத்தின் மூலம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் அதிர்வலையையும் ஏற்படுத்திய நம்ம விஜயகுமார் அவர்கள் தான். அவர் அந்த படத்துலேருந்து உரியடி விஜயகுமார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் நம்ம super star rajinikanthஐ நேரில் வந்து சந்தித்து பேசியிருக்காரு. ஸோ இந்த ஃபோட்டோ தான் இப்போ பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. இப்போ விஜயகுமார் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து rajini சாரை அவரை போய் பார்த்தது என்னால் வந்து மறக்க முடியாத ஒரு தருணம். ஸோ coolie ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நான் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித ஈகோவும் இல்லாமல் என்கிட்ட பேசினார், பழகினார். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான மனிதரை நான் பார்த்ததே கிடையாது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், மிக முக்கிய காரணம் என்னுடைய நண்பன் lokesh kanagaraj. ஸோ அவனால தான் இப்படி ஒரு சந்திப்பு, இனிய சந்திப்பு எனக்கு அமைஞ்சுது. ஸோ அதற்காக லோகேஷ் கனகராஜுக்கு என்னுடைய நன்றி நண்பா அப்படின்னு உரியடி விஜயகுமார் சொல்லிக்காரு. சரி, இவர் coolie ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு யதார்த்தமாக போனாரா, இல்லை ரஜினியை ஒரு ரசிகனாக பார்க்கணுன்னு போனாரா, இல்லை ஒரு இயக்குனர் ரஜினியை சந்தித்து ஒன்லைன் ஏதாவது சொன்னாரா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் சஸ்பென்ஸாக இருக்குது. கண்டிப்பாக அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். உரியடி விஜயகுமார் இயக்கத்தில் super star rajinikanth அப்படின்னா அது வேற லெவலில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். ஸோ அப்படி ஒரு ஒரு தரமான காரமான ஒரு படமாக இருக்குங்கிறதுல நம்ம துளி கூட சந்தேகப்பட வேணாம்.